வள்ளி, வள்ளி, ஏய் குள்ளி. ஏய், என்ன குள்ளின்னு கூப்பிடாத, உனக்கு எத்தனை தடவை சொல்றது தெரியுங்களா? வள்ளி வள்ளின்னு எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், வந்தியா? குள்ளின்னு சொன்ன அடுத்த செகண்டே வந்து நிற்கிற, அதான் உன்னை குள்ளின்னு கூப்பிட்றேன்.
யாரு, நிலாவா?
ஆமாம் மாமா, காலேஜுக்கு போய் ஃபார்ம் கொடுக்கணும்ல, அதான் வள்ளியை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் மாமா. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிப்பா, நாங்கள் போயிட்டு வரோம். அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க.
ஆ சரிம்மா.
என்னடி வந்து பத்து நிமிஷம் ஆகுது, இன்னும் ஒரு பஸ்ஸை கூட காணோம். ம், அந்த முட்டை போண்டா தலையை வேற நேரத்தோட வரலன்னா ஃபார்மை வாங்க மாட்டானே. வரும் இருடி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அங்கிள், ஏதாவது பஸ் இப்போ போச்சா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? ஆமாம், இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஸ்ஸு போச்சு. என்ன இப்போதுக்கு? ம், வெங்காயம் பஸ்ஸு போச்சா இல்லையான்னு கேட்டால் என்ன தெனோட்டா பேசுகிறான் பாரு. இவன் கிட்ட போய் கேட்டான் பாரு. என்னடி அவன் குரு குரு குருன்னு இப்படி பார்க்குறான் அந்த ஆளு. நானும் வந்தப்போ பார்த்தேன்டி, அந்த ஆள் மொழியும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, நாலடி தள்ளியே நிற்போம். ஏய் பாப்பா. நிலா, அந்த ஆள் கூப்பிட்றான்டி. ஏய் யார் பாப்பா? எங்களை பார்த்தா உனக்கு பாப்பா மாதிரி இருக்கா? அப்போ பீப்பான்னு கூப்பிட்டுமா? மூஞ்சிய பாரு. நீ எதுக்கு எங்களை கூப்பிடணும்? என்ன வேணும்? எங்க போற? நான் எங்க போனா உனக்கு என்ன? சொன்னா நானும் துணைக்கு வருவேன்ல. நிலா, அவன்கிட்ட பேசாத, அவன் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி, அவன் பேச்சே சரியில்லை, நல்லா போதையில இருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ, இந்த பஸ் வர வர மாட்டேங்குதே வள்ளி, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடி. எனக்கும் நிலா, பஸ் ஸ்டாண்ட்ல வேற யாரும் இல்லை, இந்த பஸ்ஸும் வந்து தொலைய மாட்டேங்குது. ஐயோ நிலா பக்கத்துல நிக்கிறாண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தனியாவ போறீங்க? நான் வேணா துணைக்கு வரட்டுமா? உனக்கு துணைக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து வீடு போய் சேரு, எங்களுக்கு போய்க்க தெரியும். எனக்கு எதுக்கு துணை? உங்களுக்கு துணையா வேணா நான் வரட்டுமா பாப்பா? வள்ளி, என்னோட ஹேண்ட்பேக்கில் மிளகா பொடி வச்சுக்கேன், எடுத்து அவன் கண்ணிலே வீசிட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, எதனா பிரச்சனை வரப்போகுது. என்ன பாப்பா பதிலே பேச மாட்டேங்கிற? யோ இழுவ, போறியா? இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி பிடிச்சி கொடுக்க உன்னை. ஐயோ போலீஸா? பயமாக்குதுங்க மேடம், போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடாதீங்க. நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்ல உடனே பயந்துட்டான் பாருடி. அடி லூசு, அவன் என்னை கலாய்க்கிறான்டி. போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டியா பாப்பா? போலீஸு உடனே வருமா இல்லை சாயந்தரமா வருமா சொல்லு பாப்பா. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன். போ போய் படுத்து தூங்கு போ.
தூங்கவா? அப்போ போலீஸு சாயந்தரம்தான் வருமா பாப்பா? ஐயோ வள்ளி, உன் தொல்லை தாங்க முடியலையே கடவுளே, இவன் கிட்ட இருந்து எப்படியாவது எங்களை காப்பாத்தேன். போலீஸ் வர வரைக்கும் என் கூட பேசிக்கினே இருக்கிறியா பாப்பா? இல்லை உன் கூட நான் துணைக்கு வரவா பாப்பா? எத்தனை பாப்பாயா போடுவ? போயா போய் உட்காரு போ. சரி பாப்பா. யோ, அந்த சீட்ல தானே உட்காந்துட்டு இருந்த, அங்க போய் உட்காரு, இங்க எதுக்கு வந்து உட்கார்ற? அங்க என் சீட்டு உட்காராது பாப்பா, இந்த சீட்ல தான் என் சீட்டு உட்காரும் பாப்பா. ச்சே,
டேய், அது நிலா மாதிரி தெரியல. நிலாவா? நிலா இப்போதான்டா போய் சூரியன் வந்திருக்கு. நிலா நைட்டு தான் வரும். டேய் மொக்க போடாத, நிலா பாருடா அங்கே நிற்கிறா. ஆமாண்டா, கூட ஃப்ரெண்டும் நிற்கிறாடா.
பத்து மணிக்கெல்லாம் ஃபார்ம் கொடுத்துடணும்னு ஆஃபீஸ் ரூம்ல சொன்னாங்க. அவங்க இங்க இன்னும் நின்றுட்டு இருக்காங்க. எப்போ போய் எப்போ கொடுக்கறதுடா? போய் ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்கலாம் வரியடா.
நீ வேணா போய் கேளு, நான் போய் எதனா கேட்டாக்கா என்ன மொக்க பண்ணுவாங்க.
அதுக்கு இல்லடா, பத்து மணிக்கு மேல அப்புறம் அந்த ஆள் ஃபார்ம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா அவங்க இந்த காலேஜ்ல சேர மாட்டாங்களா, அதுக்கு தான் சொல்றேன்.
என்னடா இவ்வளோ அக்கறை அந்த பொண்ணு மேலே? நீ இவ்வளோ அக்கறைப்பட்டு எந்த பொண்ணு மேலேயும் நான் பார்த்ததே இல்லை.
டேய், அவன் என் உயிரை காப்பாத்தினவடா, அதனாலதான் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வா.
இப்போ என்ன பைக்கில் வந்து கூப்பிட போறியா? அப்படியே நீ கூப்பிட்டாலும் அவங்க வரப்போகிறது இல்லை. அப்புறம் எதுக்கு போய் கேட்டுட்டு இருக்க? அப்படியே அவங்க வரேன்னு சொல்லிட்டாலும் என்ன என்ன பண்ணுவ?
நீ இறங்கி பஸ்ல வாடா. நீ காலேஜ் என்ன போற, எப்போ வேணா போய்க்கலாம். அவங்க ஃபார்ம் கொடுத்தாகணும்ல.
அடப்பாவி, ஒரு பொண்ணுக்காக இந்த ஃப்ரெண்டையே கழட்டி வரும்னு சொல்லிட்டல. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்து. போ போய் அதை வச்சு ஹெல்ப் பண்ணுமா நீயே கேளு, நான் எதுவும் கேட்க மாட்டேன். என்னெல்லாம் இறங்கி வர சொன்ன கொன்னுடுவோம் உன்னை.
ஹாய் நிலா, நீங்க காலேஜில் நேற்று ஃபார்ம் வாங்கிட்டு போனீங்கல்ல? எம்எஸ்சி சேர்றதுக்கு இன்னைக்கு தான் அப்ளிகேஷன் கொடுக்க லாஸ்ட் டேட்டு. அதுவும் காலைல பத்து மணிக்கு அந்த சார் வர சொல்லியிருந்தாரு. நீங்க இன்னுமா போல?
இதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்? நேற்று நம்ம அந்த சாரி கிட்ட பேசிட்டு இருந்ததை கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பதிலே சொல்ல மாட்டீங்க?
உங்க பேர் என்ன?
என் பேர் அருண். என் பேரு மனோ.
நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே.
கேட்கறதுக்கு முன்னாடியே நானே சொல்லிடலான்னு வச்சேன். உங்க பேரு நிலான்னு தெரியும், அவங்க பேர் என்ன?
என் பேர் வள்ளி அண்ணா.
வள்ளி அண்ணான்னு ஒரு பேரா? வள்ளி கேள்விப்பட்டுக்கிறேன், அது என்ன வள்ளி அண்ணா?
என் பேர் வள்ளி தான், உங்களை தான் அண்ணான்னு சொன்னேன்.
இந்தம்மா வள்ளி, என்ன அண்ணாலாம் சொல்ற வேலை வச்சுக்காத, நான் அன்னைக்கே சொன்னல.
சாரி அண்ணா. சி சாரிடா, மறந்துட்டேன். போதுமா?
உன்கிட்ட போய் பேச வந்தேன் பாரு. நிலா, நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா? நேரத்தோட போய் ஃபார்ம் கொடுக்கணும்ல.
என்ன பாப்பா? ஆ, இப்போ ஒருத்தன். என்ன பாப்பா, உங்களெல்லாம் கூட்டின்னு போ வந்தாச்சு போல. உங்க ஆளுங்க பைக்கிலே போக போறீங்களோ?
நிலா, எதுனா பிரச்சனையா?
அண்ணே, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னதுலேருந்தே இந்த ஆள் ஒரு மாதிரி பேசிட்டே இருக்கானே.
அவனும் அண்ணனா? தமிழ்ல உனக்கு பிடிச்ச ஒரே வார்த்தை அண்ணனாமா?
உனக்கு தான் உன் அண்ணன் கூப்பிட்டா பிடிக்கல, நான் உன்னைய கூப்பிட்டேன், அந்த அண்ணனை தான் கூப்பிட்டேன். யாரையும் உனக்கு அண்ணன் கூப்பிட்டா பிடிக்காதோ?
அம்மா வள்ளி, உன் அண்ணங்கிட்டயே நீ பேசிக்க. சொல்லு வள்ளி, என்ன பிரச்சனையா? நான் அதான் ட்ராப் பண்றேன்னு சொல்றல, வரீங்களா சொல்லு.
இல்லைங்க, நாங்கள் பஸ்லேயே வந்துக்கிறோம். அது பஸ் வராப்பில் இருக்கு, நாங்கள் பஸ்லேயே வந்துடுறோம். ரொம்ப thanks.
சரி, காலேஜ் வரைக்கும் துணையா நாங்களும் உங்க கூட பஸ்லயே வரோம்.
இல்லைங்க, அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
எங்க காலேஜ்ல வந்து சேர போறேன்னு சொல்றீங்க. அந்த ஆள் மொழியும் சரியில்லை, அவன் பேசுற பேச்சும் சரியில்லை. அதனால தானே சொல்றேன் நிலா. ஏன் ஒரு சின்ன ஹெல்ப் தானே இது. பைக்ல தான் வரமாட்டேன்ட்டீங்க, நாங்க பஸ்ல வரலாம்ல. காலேஜ் வரைக்கும் நாங்க வரோம் சரியா? அவன் மொழியே சரியில்லை. இல்லை நிலா, பக்கத்துல நிக்கிறவன் ஒன்றும் சரியில்லை, அவன் பேசுற பேச்சும் சரியில்லை. அதனால தான் காலேஜ் வரைக்கும் துணையா வரோம்னு சொல்றோம். எங்க காலேஜ்ல வந்து சேர போற பொண்ணுங்க நீங்க, உங்களுக்கு ஒரு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ணக்கூடாதா? நாங்க பைக்ல தான் வரமாட்டேன் சொல்லிட்டீங்க, அட்லீஸ்ட் நாங்களாவது பஸ்ல உங்களுக்கு துணையா வரலாம்ல.
இல்லைண்ணே, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நீங்கள் பைக் வேற எடுத்துட்டு வந்திருக்கீங்க, இதை எங்கே விட்டு வருவீங்க?
அங்க ஒரு பார்க்கிங் இருக்குமா? இரு, நான் பைக்கை விட்டு வந்துடுறேன்.
இதை பாரு இழிச்சவாயன். யாரு அவனா? விட்ட நம்மள இழிச்சவாய் ஆகிடுவோம் போல இருக்கு. இவன் எதுக்கு இந்த பஸ் ஏறி உட்காந்துட்டு இருக்கானேலா? என்ன பாப்பா, ரெண்டு பேரும் என்னையே குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமா, இவர் பெரிய மன்மதரு, இவரை குரு குரு குருன்னு பாக்குறாங்க. யோ, நீ தான் எங்களையே பார்த்துட்டு இருக்க, அந்த பக்கம் திரும்பி உட்கார் போயா. இது கவர்மெண்ட் பஸ்ஸு பாப்பா, யார் வேணா எங்க வேணா உட்காரலாம், எங்க வேணா பார்க்கலாம். நான் இந்த பக்கமா பார்த்துட்டு தான் வருவேன், உனக்கு வேணா திரும்பிக்கோ. முஞ்ச பாரு.
நிலா ஏன்டா எப்பவுமே என்கிட்ட கோவமாவே பேசிட்டு இருக்கா?
அது என்னமோ எனக்கு என்னடா தெரியும். இந்த வள்ளி தான் அண்ணா அண்ணான்னு சொல்லி வெறுப்பேத்துறா. அவளுக்கு கொஞ்சம் ரூட்டை விடலான்னு பார்த்தா அண்ணான்னு சொல்லி கட் பண்ணிட்டா.
இவன் என்னடா அவங்களையே பார்த்துட்டு இருக்கான்? யார் இந்த ஆளு? முதல்ல கண்டக்டர் கிட்ட சொல்லி இவனை பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விடணும். ஹலோ மிஸ்டர், உங்களால பேசாம வரவே முடியாதா? வாய முடியா முதல்ல, பல்ல பார்த்தால பயமா இருக்கு. கண்டக்டர், இங்க கொஞ்சம் வாங்க. என்ன தம்பி, எதுக்கு கூப்பிட்டீங்க? அந்த ஆள் பாருங்க கண்டக்டர், அந்த பொண்ணுங்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கான். அவன் சரியில்லை, அவன் போதையில இருக்கான்னு நினைக்கிறேன். முதல்ல அவனை கீழே இறக்கி விடுங்க.
ஆமாம் ஆமாம், முதல்ல அந்த ஆளை கீழே இறக்கி விடுங்க.
அப்படியா, சரிப்பா. இவன் என்ன ஈன்னு பல்ல காமிச்சுனே இருக்கிறான், வாயை மூட மாட்டானா? ஹலோ, நீங்க இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துச்சு, கீழே இறங்கி போங்க. ஆமாயா, இங்கதான் நீ இறங்கணும், இறங்கி போ.
அதுக்குள்ளேயம்மா இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துச்சு. சரி, பாய் பாப்பா. நல்ல வேலை இறங்கி போய் தொலைஞ்சான். அந்த அருண் அண்ணன் தான் ஏதோ சொல்லியிருக்காங்க கண்டக்டர் கூப்பிட்டு, அதனால தான் அவர் இறக்கி விட்டுட்டு இருக்காருடி. சரி, அடுத்த ஸ்டாப் நம்ம இறங்கணும்னு நினைக்கிறேன்.
நல்ல வேலை, இறங்கி போய் தொலைஞ்சான். இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வருவாங்க.